வடிவுடை அம்மை அண்ணியார் வடிவில் தோன்றி அமுதளித்தல். வள்ளல் பெருமான் ஒரு நாள் திருவொற்றியூர் வழிபாட்டிற்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு திரும்புவதற்கு இரவு வெகு நேரம் கடந்துவிட்டது. அகாலத்தில் வீடு திரும்பிய பெருமானார் கதவை தட்டி அண்ணியை எழுப்ப விரும்பவில்லை. உணவையும் கருதாது திண்ணையில் படுத்து உறங்கினார். நடந்து வந்த இளைப்பினாலும் பசி களைப்பினாலும் படுத்தவுடன் அயர்ந்து தூங்கிவிட்டார். இரவு யாரோ எழுப்பியது போல் இருந்தது. விழித்தெழுந்து பார்த்தபோது அண்ணியார் வட்டிலில் உணவுடன் அருகில் நின்றிருந்தார்கள். அண்ணியார் வட்டிலை கொடுக்க வாங்கி உண்டுவிட்டு பெருமானார் மீண்டும் தூங்கிவிட்டார். சற்று நேரத்தில் மீண்டும் யாரோ எழுப்புவதை உணர்ந்தார். இப்போதும் அண்ணியாரே வந்து உணவு கொள்ளுமாறு அழைத்தார். ஏற்கனவே அண்ணியார் வந்து உணவு கொடுத்ததை பற்றி வள்ளல் பெருமான் கூறியவுடன் இருவரும் வியப்பில் ஆழ்ந்தனர். இதனைத்தான் ஆறாம் திருமுறை பாடல் ஒன்றில் ஒற்றியூர் போய் பசித்தனையோ என்றெனை ஆங்கு எழுப்பி உவந்து கொடுத்தருளிய என் உயிர் கினிதாம் தாயே என பாடியுள்ளார்.